வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் ee varisai, நெடில் ee varisai வாய்ப்பாடு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இக்கு கூட்டல் ஈ கீ, இங்கு கூட்டல் ஈ ஞீ, இச்சு கூட்டல் ஈ சி, இன்ச் கூட்டல் ஈ ஜி, இட்டு கூட்டல் ஈ டி, இன்னு கூட்டல் ஈ நீ, இத்து கூட்டல் ஈ தி, இந்து கூட்டல் ஈ நீ, இப்பு கூட்டல் ஈ பி, இம்மு கூட்டல் ஈ மீ, ஈ கூட்டல் ஈ ஈ, இரு கூட்டல் ஈ ரி, இல்லு கூட்டல் ஈ லி, இவ்வு கூட்டல் ஈ வி, இழு கூட்டல் ஈ ழி, இல்லு கூட்டல் ஈ லி, இரு கூட்டல் ஈ ரி, இன்னு கூட்டல் ஈ நீ. இதோட ee varisai வாய்ப்பாடு முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.